நம்ம Raji Siva vlogல வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா சாம்பார் தான் வைக்க போகிறோம். பாருங்க, சாம்பாருக்கு முள்ளங்கி, கத்திரிக்காய், அவரைக்காய், அப்புறம் பூசணிக்காய் எல்லாம் காய்கறி போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். டீ போட்டு வச்சு குடிச்சாச்சு. தண்ணி வந்துச்சு, தண்ணியும் பிடிச்சிட்டேன். வாசல் தூத்து தொளிச்சிட்டு வந்துட்டு வாசல்லாம் மாப் போட்டு அடுத்து தண்ணி வந்துச்சு, தண்ணி பிடிச்சி வச்சுட்டு சோறு வச்சுட்டேன். சோறு வடிச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என் மகள் ஸ்கூல் போகலை பார்த்துக்கோங்க. காய்ச்சடிக்கு நேற்று மத்தியானமே வந்துட்டா, போகலை. ஒரே வாமிட்டு எல்லாம் இஞ்சி தட்டி கொடுத்துருக்கு. நேற்று சாயங்காலம் குடிச்சிருக்கா. இப்போ பரவாயில்ல, இருந்தாலும் இன்றைக்கி விடலை. உடம்புலாம் சூடாக இருக்க மாதிரி இருக்குது, ஸ்கூல் விடலை. அப்புறம் காலைல வெண்பொங்கல் வச்சுட்டேன். வெண்பொங்கல் சாம்பார் வச்சாச்சு. அப்புறம் இது வந்து நம்ம மதிய சாப்பாடுக்குள்ள சாம்பார். இப்போ சாரெல்லாம் வந்துடுவாங்க, ரெடி பண்ணுறோம் நம்ம. வெண்பொங்கல் வந்து நல்லா குழைவாக வந்துருச்சு. தேங்காய் சட்னி தான் அரைக்கணும். மூடி வச்சுக்கோ. குக்கரில் வேலை பார்த்தனால நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. டக்கு டக்குன்னு விசில் வந்துடுது, பரவாயில்ல. அடுப்பு மட்டும் மாற்றணும். அடுப்பை மாற்ற மனசே வரல. காசு இருந்தாலுமே மாற்றுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இதுதான் ஸ்டார்டிங்லேருந்து வச்சுருக்கேனா, அப்படியே இது வந்து ஒரு தங்கப்பொருள் மாதிரியே இருக்குது. பாவக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல். அதுக்குள்ளே இந்த தேங்காய் துருவி வச்சுக்கிறோம் ரெடியாக. இது சாம்பாருக்கு போடணும்ல, இதுவே சாம்பாருக்கு கொஞ்சம், அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி கொஞ்சம், வெண்பொங்கலுக்கு வைக்கணும்ல. இப்போ சாம்பார் ரெடி ஆகிட்டு. இது வந்து சாப்பாட்டுக்குள்ள சாம்பார், மதியான சமையல் சாப்பாடு இருக்குல்ல அதுக்குள்ள சாம்பார். இது வந்து வெண்பொங்கலுக்குள்ள காலையிலுக்குள்ள சாம்பார். இது தாளித்து ஊற்றியாச்சு. அது மட்டும் தான் தாளித்து ஊற்றணும். அது நல்லா கொதிச்சு வந்தோடனே தாளித்து ஊற்றினா அழகாக இருக்கும். சடவுன்னு சொன்னாங்க. துணியெல்லாம் போட்டு துவைச்சாச்சு. இப்போ தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு வெண்பொங்கலுக்கு. ஆப்பத்துக்கு தான் ஊற போட போகிறேன். ஊற போட்டு வச்சிட்டேன்னா சாயங்காலம் கரண்ட் வந்தோடனே அரைச்சி வச்சுட்டு நாளைக்கு காலையில் எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி சாயங்காலத்துக்கு சப்பாத்தி, நைட்டு சாப்பாடு. இப்போ துணி துவைச்சிருச்சு. நம்ம சாருக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டு துணியை காய போட்டுற வேண்டியதுதான். கரண்ட் போகுன்றதுனால துவைக்க போட்டேன். காலையிலேயே துவைச்சி வச்சிருச்சு. பறவை வந்து காய போட்டுட்டு இதெல்லாம் மூடி வச்சிட வேண்டியதுதான். துணியெல்லாம் காய போட்டுட்டேன். எல்லா துணியும் வாஷிங் மிஷினில் அப்பளம் பொரிச்சு வச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். இது இன்னும் 2-3 பேருக்கு மட்டும் கொடுக்கணும், அவங்களுக்குள்ள அப்பளம் தான். அதுக்கப்புறம் என் மகளுக்கு வந்து மாதுளம்பழம் தான் எடுத்து கொடுக்குறேன்.
இப்போ மறுபடியும் சோறு வச்சுருக்கேன். இது இன்னொரு தடவை சோறு வச்சு கொடுத்து விட்டுட்டேன். இது வந்து இன்னொரு தடவை வச்சுருக்கேன். பார்த்திங்களா, சாம்பார்லாம் காலியாயிடுச்சு. இன்னொரு தடவை சோறு வைக்கணும். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கூட்டு தான் வச்சேன், கொடுத்து விட்டுட்டேன். கொஞ்சோண்டு இருக்குது, இந்த சாதத்துக்கெலாம் கொடுக்கணும்ல. நல்லா வயிறு புண்பட்டிருக்கு போல இருக்குது. அதனால் இன்றைக்கி ஸ்கூல் அனுப்பலை, வீட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதுளம்பழம் உரிச்சு கொடுத்தேன், சாப்பிட்றா. ஒரு பழம் உரிச்சு கொடுத்தேன். நிறைய நுண்ணு நுண்ணு சாப்பிட்றேன், நல்லா சாப்பிட அள்ளி. பயங்கர வெயிலாக இருக்குன்னு செடியெல்லாம் உள்ளே தூக்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து வெளியில் தூக்கி வச்சுருவோம். என்ன வெயில். இப்போ இன்றைக்கி நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து பச்சை பட்டாணி ஊற போட்டு வச்சுருக்கேன். நைட்டு வந்து சப்பாத்தி போட்டு பட்டாணியில் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாம் போட்டு குருமா வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வெள்ளை குருமா தான் வைக்க போகிறேன் வச்சு. அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு காலையில் ஆப்பத்துக்கு வந்து இந்த அரிசி ஊற போட்டிருக்கேன். பச்சரிசி வந்து ரேஷன் கடையில் கொடுத்தாங்கல்ல, இதுக்கு பொங்கலுக்கு கொடுத்தாங்கல்ல அந்த அரிசி தாத்தாவும் எனக்கு தான் கொடுத்தாங்க. அது ரெண்டையும் சேர்த்து போட்டு புழுங்கரிசி, வெந்தயம், உளுந்து எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. ஊற போட்டிருக்கேன். ஒரு 6 மணி போல் 7 மணி போல் ஆட்டி வச்சோம்னா நாளைக்கு காலையில் ஆப்பத்துக்கு, இல்லைன்னா நாளைக்கு காலைல பூரி, நாளைக்கு சாயங்காலத்துக்கு ரெண்டில் ஏதாவது சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். டெய்லி என்ன சாப்பாடு செய்யறதுனே கஷ்டமாக இருக்குது பார்த்துங்க. பாருங்கள், இந்த மெஹந்தி வந்து என் மகா போட்டு விட்டது, நல்லா இருக்கா? அது போட்டு 4 நாள் ஆகுது. என் மகளும் போட்டிருக்கா. நீ போட்டு எத்தனை நாள் ஆகுது? 5 நாளா? 2 நாள் தான் ஆகுது. எனக்கு தான் ஃபஸ்ட்டு போட்டு விட்டா, பொங்கலோடு போட்டு விட்டது. சரி, நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு. சரிங்க, எல்லாருக்கும் சாப்பாடும் கொடுத்து விட்டுட்டேன். நானும் சாப்பிட்டுட்டேன். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.